அப்புறம் வந்து ஒரு நல்ல அரசியல் அமைப்பை கட்டமைக்கப்பட்ட கன்ஸ்ட்ரக்டிவ் கவர்னன்ஸை வந்து நீங்க வந்து அதையும் நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்வீங்க, இஷ்டமானாக்கு நீங்களே முடிவெடுப்பீங்க. யார்கிட்டயும் வந்து ஒரு பார்லிமெண்ட்லாம் வந்து கூடனா அங்கதான் வந்து நீங்க முடிவெடுக்கிறதுக்கான இடம். அங்க வந்து நீங்க வந்து அந்த கட்டமைப்புல அந்த அரசியல் அமைப்புல வந்து நீங்க உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், உங்களோட முடிவுகளை நீங்க வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி அங்க கேட்டு முடிவெடுக்கணும். அப்படியே நீங்க செய்ய மாட்டீங்க. ஓவர் நைட்ல நீங்க வந்து பில்லை பாஸ் பண்ணிட்டு கமுக்கமா முடிச்சு வச்சுட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை, அந்த கன்ஸ்ட்ரக்டிவையும் நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லி காரி துப்பியிருக்காங்க. சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச இந்த விஷயங்களை பேசுறதை விட இன்னும் நம்மளுக்கு நாலே 4 வாரங்கள் இருக்கு. அதனால நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக் மூவ் ஆறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுக்கு இருக்கிற இந்த 3.5 வாரம் தான் வந்து நம்மளுக்கு நாட்கள் இருக்கு. இந்த 3.5 வாரத்துக்குள்ள வந்து நம்ம எந்த இஷ்யூ பேசணுமோ அந்த இஷ்யூஸை தான் பேசணும். அதாவது bjp வந்து இதெல்லாம் பண்ணல பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க, அது சமூகத்துக்கு சீர்கேடான விஷயங்கள் அப்படிங்கிற என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை பிரிச்சு வச்சு நம்ம பேசணும், மக்கள் கிட்ட சேர்க்கணும், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசணுமே தவிர ஹேட்டர் ஸ்பீச்சை டெலிவர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த ஹேட்டர் ஸ்பீச்சுக்கு, வெறுப்பு பேச்சுக்கு வந்து நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு பிளாக் சீல இருந்து ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ 2-3 நாளா இடும்பாவன் கார்த்தி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே சொல்லப்பட்ட அப்புறம் ஃபேக்ட் செக்லாம் செஞ்சு இது பெரியார் சொல்லல அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பதில் கொடுத்த விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் தூக்கிட்டு வந்து இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வம்பிழுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் நம்ம ஆளுங்களும் வந்துட்டு அது பொரளின்னு சொன்னாலும் அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து சீக்கிரமா ரியாக்ட் பண்ணிடுவோம். வந்து ஏதாவது தப்பு சொல்றாங்க, பொய் சொல்றாங்கன்னா இப்படியே விட்டுட்டு இருந்தா அந்த பொய்யே வந்து உண்மையாக்கிடுவாங்க அப்படிங்கிற பயத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா ரியாக்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். பட் தீட்சா என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் பண்ணாதீங்க, அது நம்ம வேலையில இப்போ இந்த 3.5 வாரத்துக்கு இந்த மாதிரி நிறைய வந்து நம்மளோட டைவர்ட் பண்றதுக்காக நிறைய விஷயங்களை டெலிவரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட அஜெண்டா. அதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. நீங்க என்ன விஷயத்த பேசணுங்கிறதுல தெளிவோட இருங்க, அந்த விஷயத்த திருப்பி திருப்பி பேசுங்க. இவங்க ஹேட்டர் ஸ்பீச் கொடுக்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காதங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை இன்க்ளூடிங் மோடிஜியோட இந்த தாலி பிரச்சனையா இருக்கட்டும், இப்போ நேத்து வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து குஜராத்ல போய் பேசின பேச்சு, காங்கிரஸ் வந்து உங்ககிட்ட 2 எருமை மாடு இருந்துச்சுன்னா அது ஒன்ன வந்து புடுங்கிக்குவாங்க, அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பறிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஹேட்டடா பேசியிருக்கிறாரு. அதுக்காக அவங்க சொல்றாங்க, ஹேட்டர் ஸ்பீச்சுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, I am not surprise அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஹேட்டர் ஸ்பீச் வரும்போது நம்ம இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவோம், அதனால நான் சர்ப்ரைஸ் தான் ஆகல. பட் நம்ம தான் வந்துட்டு நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை ஃபாலோ பண்ற அத்தனை பேருக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி கொடுக்கணும். இந்த மாதிரி ஹேட்டர் ஸ்பீச்சுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம நம்மளுடைய வேலையில் நம்மளுடைய வேலையில் கவனம் செலுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் வந்து இப்போ இந்த 3 வாரத்துக்கு இதெல்லாம் வந்து நீங்க கவனிக்க வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு வேலிடான பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, யாரும் வந்து சடனா இவங்க ஹேட்டர் ஸ்பீச்சை கேட்ட உடனே வந்துட்டு இவங்க ஓ ஆமாலன்னு சொல்லிட்டு வெறுப்பை வந்து மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டு போய் ஓட்டு போட போறது இல்லை. அது ஒரு லாங் ப்ராசஸ். இவங்களுக்கு தான் போடணும் போடக்கூடாதுன்னு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்து இருந்திருப்பாங்க. இல்ல சில விஷயங்கள் இவங்க கிட்ட பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்களை பேசும்போது, ஒரு ப்ராமிசிங் கொடுக்கும்போது அதுக்குதான் ஓட்டு போடுவாங்களே தவிர, இந்த திடீர்னு இந்த ஹேட் ஸ்பீச் எல்லாம் கேட்கறனாலயோ இல்ல நம்ம அதுக்கு பதில் சொல்றனாலயோ வந்து ஆல் ஆஃப் the sudden வந்து உடனே ஒரு முடிவு எடுத்துட்டு போய் ஓட்டு போடுறது இல்ல. அதனால அதெல்லாம் தூர ஒதுக்கி விடுங்க, தட்டி கழிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 200,000 பீப்புள்ஸ் வந்து யூஎஸ்க்கு வந்து இல்லீகலா மைக்ரேட் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சுவாமிநாதா கோயிலை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது துபாயில வந்து வேர்ல்ட்லேயே வந்து பெரிய கோவில் கட்டி அதுக்கான நிலத்தை வந்து அங்க உள்ள ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து கொடுத்தாரு. மோடிஜி அவர்கள் வந்து திறந்து வைக்க போயிருந்தாரு. அப்போ வந்து அதே மாதிரியான கோயில் இங்கேயும் பல கோடி ரூபாயில வந்து பல வருஷமா கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பந்தமா ஒரு வீடியோ போடும்போது அதுல சொல்லியிருப்போம், நிறைய குஜராத்தி பீப்புளை வந்து ரொம்ப கம்மியான காசுக்கு அதுவும் டூரிஸ்ட் வீசால கூட்டிட்டு வந்து நைட்டும் பகலும் இங்க வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள யாரு கூடயுமே பேச விடல. அதுக்கப்புறம் எப்படியோ ஒருத்தர் வந்து என்னடா இங்க அந்த பக்கம் போறவங்க வரவங்க அந்த கோயிலுக்கு வரவங்க முக்கியமா நைட்ல வந்து டிராவல் பண்றவங்க, ஏன்னா நைட்லாம் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்க லேபர் லா படி பாத்தீங்கன்னா அந்த 8 ஹவர்ஸ் இல்ல 9 ஹவர்ஸ் தானே. ஸோ அதையும் தாண்டி வேலை நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து அவர் வந்து வேலை பாக்குறவங்க கிட்ட ரீச் பண்ணி வாயில இருந்து விஷயத்த வாங்கினப்பதான் தெரிஞ்சிருக்கு, அவங்க கொடுமைப்படுத்தப்பட்டு ரொம்ப கம்மியான சம்பளம், சாப்பாடு சரியா கொடுக்காம, குளிர்ல முக்கியமா எல்லாம் பயங்கரமா வேலை வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு வந்து கேஸ் எல்லாம் வந்து ஃபைல் ஆச்சு. அதுக்கப்புறம் முடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து கோவில் வந்து கட்டப்பட்டு விட்டது. இப்படி இது இந்த மாதிரி கூட்டு வர்றதா இருக்கட்டும், இல்ல நிறைய பேர் வந்து இல்லீகல் மைக்ரண்டா வருவாங்க. கனடா வழியா வந்து, மெக்சிகோ வழியா வந்து, கரண்ட் கம்பி, அதுக்கப்புறம் ஸ்னோ, இந்த மாதிரி குளிர்ல அது மாதிரிலாம் எப்படி எப்படியோ வந்து யுஎஸ்குள்ள வருவாங்க. அதுக்கு நிறைய வீடியோஸ் வந்து யுஎஸ் சம்பந்தமா போடுறவங்க போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. இப்படி இல்லீகல் இமிகிரண்ட் வந்து இந்தியால இருந்து வராங்க. அதுக்கப்புறம் 7 லட்சம் படிச்ச இளைஞர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வருஷத்துக்கு கணக்கு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விருப்பப்பட்டு போறாங்க. இந்தியால தங்கி ஃபைட் பண்ணி ப்ரொட்டஸ்ட் பண்ணி தன்னுடைய குழந்தைகளை நல்ல சூழ்நிலையில வளர்க்க முடியாது, பெட்டர் லைஃப் வேணும்னா நம்ம வந்து வேற இடத்துக்கு மைக்ரேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி மைக்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. இந்த 7 லட்சம்ங்கிறது வெறுமனே யூஎஸ்க்கு வந்த கணக்கு இல்ல, இந்தியாவை விட்டு சென்றவர்களுடைய கணக்கு. அது 7 லட்சம் கணக்கு சொல்றாங்க. அந்த 7 லட்சத்துல இஸ்ரேல் போனவங்களும் உண்டுங்க. ஏன் இஸ்ரேல நான் சொல்றேன் அப்படின்னா, பர்சனலா பிளாக் சீல இருந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு போனவங்க கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அதாவது போறதுக்கு முன்னாடி அங்க வந்து இப்போ போர் சூழலா இருக்குல்ல, நீங்க அங்க போனீங்கன்னா இறந்துருவீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, இங்க நான் வேலை இல்லாம இருந்தா செத்து போயிடுவேன், அட்லீஸ்ட் நான் அங்க போனேன்னா ஒரு மாசமோ 2 மாசமோ அதுக்கப்புறம் நான் குண்டடிப்பட்டு சாகுறேன் அதெல்லாம் அப்புறம், ஆனா அந்த 2 மாசம் சம்பள காசு கொஞ்சம் அதிகம் தானே, அதையாவது நான் என் ஊருக்கு என்னோட குடும்பத்துக்கு அனுப்பி வைப்பேன்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் இங்க இருக்குது. இவங்க தான் இப்படி மைக்ரேட் ஆகி போறாங்க. அந்த 7 லட்சம் கணக்குல இந்த இஸ்ரேல் போனவங்களும் சேர்த்து தான் இருக்கு. அவங்க அதான் அவங்க மீன் பண்ண வராங்க. இப்படி போனவங்கள வெறும் முஸ்லிம்ஸ் மட்டும் இல்ல, இவங்க வந்து ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்ற அந்த ஹிந்துக்களும் தான் அதிகமா போயிருக்கிறாங்க வெளிநாடுகளுக்கு பெட்டர் லைஃப் தேடி அப்படிங்கிற பாயிண்ட்டையும் வைக்கிறாங்க. 2014ல மோடி அவர்கள் வர்றப்போ வந்து அவர் அப்போ உள்ள கேம்பெயின் எடுத்து பார்த்தாலுமே அதுலயுமே பயங்கரமான ஹேட்டர் ஸ்பீச் தான் அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ இவருக்கு வந்து இதெல்லாம் புதுசெல்லாம் கிடையாது, அது வந்து ஹிஸ்டரி எஸ்டிடியே அப்படிதான் இருக்குது, எப்ப பாரு இப்படிதான் பேசிட்டு இருப்பாரு, அதே மாதிரியான ஹேட்டர் ஸ்பீச் தான் இப்பவும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் செப்டம்பர் 2002லயே வந்து ஆனா அவங்க வந்து அப்ப வரல, அப்பவும் வந்து இவர் வந்து ஒரு இடத்துல வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, ஒரு கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, relief camp of baby making ஃபேக்டரிஸ்க்கு அப்படின்னு சொல்றாரு. யாரு சொல்ல வர்றாரு பேபி மேக்கிங் ஃபேக்டரிஸ் அப்படின்னா, முஸ்லிம்ஸ் தான் அவர் வந்து குறிப்பிட்டு இஸ்லாம் மக்களை தான் வந்து சொல்றாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரீசன்ட் இப்ப யூபி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா 7 குழந்தைகள் இருக்கு. மோடி கூட பிறந்தது, மோடியே வந்துட்டு மோடி வீட்லயே 7 பிள்ளைங்க, அதுல மோடி 3வது மாதிரி எல்லாம் இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. அப்படி சும்மா வந்துட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டி அமைச்சிட்டு இருக்காங்களே தவிர அப்படிலாம் இல்ல. சில மாநிலங்கள்ல 2 பேர் தான் வந்து இஸ்லாம் மதத்தினர் வச்சிருந்தாங்க, இல்ல ஹிந்து மதத்தினர் வச்சிருந்தா 2 தான் வச்சிருந்தாங்கன்னா 2 தான் வச்சிருக்காங்க. முஸ்லிம்ஸ்னால 1 எக்ஸ்ட்ராவோ இல்ல 5 எக்ஸ்ட்ராவோ வச்சிருக்கல. சில மாநிலங்கள் லைக் யூபியில வந்து அதிகமா இருந்ததுன்னா அது ஹிந்துக்கள் கம்மியா வச்சிருக்காங்கன்னா இல்ல, எல்லாருமே அதிகமாவும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆக்சுவலா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லப்படுது. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, relief camp for baby making factories அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஹேட்டர் ஸ்பீச் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த மோடி அப்படின்னு சொல்லி டீச்சர் சொல்றாங்க. இந்த ஹேட்டர் ஸ்பீச் எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, மக்கள் ரொம்ப வீக்கா இருந்தா, இல்ல ஜனநாயகம் டெமோக்ரஸி வந்து ரொம்ப வீக்கா இருந்தா இது இந்த மாதிரி ஹேட்டர் ஸ்பீச் வந்து ஒர்க் அவுட் ஆயிடும். அதனாலதான் அப்படி ஆயிட்டு இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம அப்படிங்கிறது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, லெஃப்ட் ஐடியாலஜி பீப்புள சொல்றாங்க. நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நம்ம நிறைய முயற்சிகள் எடுக்கணும். அதாவது இந்த இடத்துல நான் சொல்றேன் பர்டிகுலரா, அதாவது பெரியார் எப்படி அவங்க பயிற்சியாளர்னு சொன்னாங்களோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பயிற்சியாளரா இருக்கணும், பயிற்சியாளர்களா இருக்கணும் அப்படின்னு அவங்க மீன் பண்ண வராங்க. நம்ம நிறைய முயற்சி செய்து ஜனநாயகப்படுத்தணும், அரசியல் படுத்தணும், மக்களை ரெசிஸ்டன்ட் வரணும். மக்கள் கிட்ட ஏதாவது ஒண்ணு கொண்டு வராங்கன்னா அது வந்து ஒவ்வாமை, சமூக நீதிக்கு ஒவ்வாமை அப்படின்னா மக்கள் வந்து ரெசிஸ்ட் பண்ற அளவுக்கு நம்மளை வந்து அவங்கள வந்து நம்ம வந்து எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்க. 2016 நடந்த குஜராத்தின் தெருக்களில் நடந்த அந்த ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டை மறந்துடக்கூடாது அப்படின்னு நீங்கெல்லாம் மறந்திருக்க கூடும், மறந்திருக்க கூடாது அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க. ஆமாங்க, உனா மூமெண்ட். அந்த உனா மூமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா பசுக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு சண்டை. அதுல வந்து ஒரு 7 தலித் மெம்பர்ஸை வந்து லீடர்ஸை வந்து அசால்ட் பண்றாங்க, அதாவது அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா அந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நடந்தது. என்ன அப்படின்னா, அதற்கு பின்புதான் மிகவும் எழுச்சியான யூத் தலித் லீடர்ஸ் வந்து உருவாகினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேபி ஜிக்னேஷ் அவர்களை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துலதான் அவர் வந்து நம்ம எல்லாருக்குமே அறிமுகமானாரு. அந்த யூத் லீடர்ஸ் தலித் மூவ்மெண்ட் வந்து எவ்வளவு தூரத்துக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா, நரோடா பட்டேல்ல இருக்கிற முஸ்லிம்ஸ் வரைக்கும் ரீச் ஆச்சு. அது வரைக்கும் அவங்க ரீச் ஆகணும்னு நினைச்சாங்க. ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இன்னொரு வார்த்தையும் சொல்லிக்கிறாங்க, என்னாலே என்னோட கண்களை வந்து நம்ப முடியல, பிலீவ் பண்ண முடியல, ஆனா அது நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, இந்த youth leadership, Dalit youth leadership வந்து என்ன பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, பதாகையில வந்து we are sorry for the 2002 incident அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நரோடா பட்டேல் அங்க இருக்கிற முஸ்லிம்ஸ்க்கு வரைக்கும் ரீச் ஆகணும் ஏன் நினைச்சாங்க இந்த மூமெண்ட்ல இருக்கவங்க, தலித் மூமெண்ட்ல இருக்கவங்க அப்படின்னா, 2002ல நடந்த அந்த குஜராத் கலவரம் அதுதாங்க. அந்த நரோடா பட்டேல்ல நடந்ததுதான் அந்த கலவரம். அந்த மக்களுக்காக இங்க என்ன பதாகை எடுத்துட்டு இவங்க எல்லாருமே இந்த கூட்டமா போனாங்க அப்படின்னா, we are sorry for the 2002 incident அப்படிங்கிறதுக்கு சாரி கேட்டு வந்து அந்த முஸ்லிம்ஸ்க்காக சாரி கேட்டு எழுதிட்டு போறாங்க. அது அங்க ரீச் ஆச்சு. அத தீஷா என்ன சொல்றாங்கன்னா, என்னாலே நம்ப முடியல, ஐ குடன்ட் பிலீவ் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்னோட லைஃப் டைம்ல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு என்னாலே நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அது நம்ப முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு ஐடென்டிட்டில இருக்கோம் அப்படிங்கிறப்போ அந்த ஐடென்டிட்டில இருந்து வெளியில வந்து நம்ம across the issues, across the identity issues வந்து நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்து ஒற்றுமையா இருக்கணும். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, இது கருத்துக்கு நான் வரேன். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, திருமா அண்ணா சொல்ற மாதிரி அமைப்பாய் திரள்வோம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா, ஆல்ரெடி இந்த தலித் மக்கள் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வராங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்க எல்லாரும் ஒன்று கூடி யாரோட பக்கத்துல நிக்கிறாங்க அப்படின்னா, குஜராத்ல இருக்கிற மைனாரிட்டியான இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக சாரி கேட்டு அவங்க வந்து போறாங்க. ஸோ நீங்களே ஒரு ஐடென்டிட்டில இருக்கிற போது எனக்கே பிரச்சனைன்னு ஒதுங்கி இல்லாம நம்ம வந்து நம்மளோட ஐடென்டிட்டி எல்லாம் தூக்கி வச்சுட்டு across the issue, across the identity issues வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடணும். அதை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு, என்னோட லைஃப் டைம்ல அதை பார்க்க முடிஞ்சது, என்னாலே நம்ப முடியல அப்படின்னு சொல்றாங்கங்க. அமைப்பாய் திரள்வோம். கொடுக்கப்பட்ட தலைப்புக்கு நான் வரேன். இப்ப நம்ம வந்து இஷ்யூஸை பேசணும், இஷ்யூஸை பேசணும் நம்ம சொல்றோம். அதாவது ஹேட்டர் ஸ்பீச்சு காது கொடுத்து கேட்காதீங்க, நம்மளுக்கான பீரியட் ரொம்பவே கம்மியா இருக்கு, எண்ட் ஆஃப் the show இது. ஸோ இஷ்யூஸை சால்வ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய எபிலிட்டி என்னன்னு பார்க்கணும், நம்மளோட சோஷியல் மீடியால நம்ம எவ்வளவு தூரம் பேசணும், நம்மளுக்கு கான்டாக்ட்ஸ்லாம் என்ன இருக்கு அதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி பேசினாங்க இல்லையா, அதுல வந்து கிட்டத்தட்ட 9144 யூத் இளைஞர்கள் வந்து வேலை இல்லாததுனால சூசைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் லெட்டர் எழுதி வச்சுட்டு எனக்கு வந்து வேலை கிடைக்கல, வேலை இல்லை, என்னால என்னோட குடும்பத்தை பார்க்க முடியல அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அட்ரஸ் பண்றாங்க.